என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமோ? வாழ்க்கை முழுவதும் நாம் இதையேதான் அனுபவிக்க வேண்டுமோ என்று ஒருபோதும் நினைக்காதே. அனைத்தையும் மாற்றித் தருவதற்கு கடவுளுக்கு ஒரு நொடி போதும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் வாழ்க்கையில் உன்னை இழிவாக பேசுபவர்களையும் எப்போதும் உன்னிடத்தில் குறை காண்பவர்களிடமிருந்தும் எப்போதும் சற்று விலகியே இரு. தோல்வி ஏற்பட்டவுடன் நமக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் வாஸ்து சரியில்லை என்று காரணம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை உணர்ந்து செயல்படு. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நாம் யாருக்காக வாழ்கின்றோம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கின்றார்கள் என்பது நமக்கு தெரிவதில்லை. நீ இப்போது செய்து கொண்டிருக்கும் செயல்கள் உன்னுடைய எதிர்காலத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றன என்பதை ஒருபோதும் மறவாதே. உன்னிடம் எது இருக்கின்றதோ அதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாயிரு. உனக்கு வேறு ஏதேனும் தேவை என்றால் அதனை பெற முயற்சி செய். ஆனால் அது கிடைக்கவில்லை என்றால் அதற்காக வருந்தி புலம்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு அது தேவை என்றால் நிச்சயம் அது உனக்கு வந்து சேரும். தேவையில்லை என்றால் நீ எவ்வளவு போராடினாலும் அது உனக்கு கிடைக்காது. அதனால் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் இது நம்முடைய வாழ்க்கைக்கு இப்போது தேவையில்லை என்பதை நீ உணர்ந்து கொள். அதே போன்று அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதையே தரும் என்பதை மறவாதே. அதே போன்று அந்த நிகழ்வு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மையையே தரும் என்பதை மறவாதே. பல பேர் இங்கே எதுவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். நீ எவ்வளவோ பரவாயில்லை. இருப்பதை நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல். கோபமான கேள்விகளுக்கு கூட கனிவாக பதில் தருகின்றனர் என்றால் அவர்களுக்கு கோபப்பட தெரிவதில்லை என்பது பொருளாகாது. அவர்களின் கோபத்தை விட உன்னுடைய உறவை அவர்கள் மேன்மையாக நினைக்கின்றனர் என்று அர்த்தம். இப்படிப்பட்டவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் தொலைத்து விடாதே. அவரவருடைய வாழ்க்கையை செதுக்கும் சிற்பி அவரவருடைய எண்ணங்கள் மட்டுமே. உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை ஒருபோதும் நம்மால் மாற்ற இயலாது. சில நினைவுகளை மறக்கவும் சில நபர்களை மன்னிக்கவும் நீ முதலில் கற்றுக்கொள். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்றும் நிலைத்திருக்கும். கலங்காமல் இரு. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ எப்போதும் நகர்ந்து கொண்டே இரு. ஒரே இடத்தில் இருந்து விடாதே. இன்பத்தை ரசித்து வாழ், துன்பத்தை சகித்துக்கொள்.
எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம்தான் வரும். நதி போல் எப்போதும் ஓடிக்கொண்டே இரு. உன்னுடைய இலக்கை எட்டும் வரை எப்போதும் ஓடிக்கொண்டே இரு. உலகில் அவநம்பிக்கைகளில் நம்பிக்கை வைப்பவர்கள் அதிகம். ஆனால் நம்பிக்கையில் நம்பிக்கை வைப்பவர்கள் மிக குறைவு. நம்பிக்கைதான் வாழ்க்கை என் தங்கமே. அதனால் எப்போதும் முழு நம்பிக்கையோடு இரு. எப்போதும் உன்னுடைய அப்பா உன்னுடன் தானே இருக்கின்றேன். நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே புலப்படும் உன்னுடைய கண்களுக்கு. அதனால் நன்மையாகவே செய், நன்மையாகவே நினை. உன்னுடன் எப்போதும் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, வேண்டும் என்பதை விட வேண்டாம் என்பதில் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். உள்ளமானது மீண்டும் மீண்டும் உடையாமல் இருக்க நெருங்கி நின்று கல்லாக தெரிவதை விட விலகி நின்று நிலவாக ஒளிரலாம். உள்ளங்கையில் வைத்து தாங்கும் உறவு வேண்டாம். உள்ளத்தை நோகடிக்காத உறவு இருந்தால் போதும் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான சரியான உறவினை நான் தேர்ந்தெடுத்து நிச்சயமாக அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. ஒருவருக்கு உன்னை கோபப்படுத்துவது மகிழ்ச்சியை தந்தால் நீ பதிலுக்கு கோபப்படாமல் இரு. அது உனக்கு இன்பமாக இருக்கும், அவருக்கு அது பெரும் துன்பமாக அமையும். பார்ப்பவன் உன்னை பற்றி ஆயிரம் சொல்லட்டும், படைத்தவனுக்கு தெரியும் நீ யார் என்பது. உன்னுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் மாறியே தீரும் என் குழந்தையே. அதனால் எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் ஆழமாக நேசிப்பதும் ஆழமாக யோசிப்பதும் மிகவும் கெடுதலை விளைவிக்கும். அது உன்னுடைய நிம்மதியை கெடுக்க உதவும். அதனால் அனைத்திலும் போதுமான அளவிற்கு யோசி, போதுமான அளவிற்கு நேசி. விட்டுவிட மனமில்லை என்றால் விலகிவிடு. சில நேரங்களில் விலகலும் புரிதலை கொடுக்கும். கடந்த காலத்தை நீங்கள் கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உங்களை கைவிட்டுவிடும். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியுடன் மன நிம்மதியோடு வாழுங்கள். எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசமாக உங்களை வரவேற்கும். வாழ்க்கை என்பது ஒரு ஓவியம். திரும்ப திரும்ப வரைவதற்கு அது காகிதமல்ல, அது ஒரு சிற்பமாகும். குழந்தையே, இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லவிருக்கின்றாய். உன்னுடைய கெட்ட கர்மாக்கள் முடிந்து விட்டது. இதன் பிறகு நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றாய்.
என்றோ செய்த செயலுக்கு இன்று கிடைக்கும் பரிசுதான் அதிர்ஷ்டம். என்றோ செய்த தவறுக்கு இன்று கிடைக்கும் பரிசுதான் விதி. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு செயலும் சிறு சிறு அனுபவங்களை நமக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும். கோபத்தை உப்பு போன்று பயன்படுத்த வேண்டும். குறைத்தால் மரியாதை போய்விடும், கூட்டினால் மதிப்பில்லாமல் போய்விடும். அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள். துரோகத்தை விட போலியான அன்பிற்கு அடிமையாக இருப்பதுதான் மிகவும் கெட்டது. கடைசியில் அது உனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்கின்ற மனவேதனையை கொடுக்கும். ஒரு சில நபரை வாழ்க்கையிலிருந்தும் நம்முடைய உள்ளங்களிலிருந்தும் விலக்கி வைப்பது மிகவும் நல்லது. எதனையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் இவ்வுலகத்தில் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாருமில்லை. எத்தனையோ சரிவுகளிலிருந்து இதுவரை நீ வீழ்ந்து விடாமல் உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தையும் நான் மாற்றித் தருவேன். குழந்தையே, நீ எதற்காகவும் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்க தேவையில்லை. உனக்கு தேவையானது அனைத்தும் தானாகவே நடக்கும். ஆனால் அதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் சிறு சிறு முயற்சிகள் இன்று உனக்கு பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் சில மாதங்கள் சில வருடங்கள் கழித்து அது உனக்கு பெரும் நன்மைகளை கொண்டு வரும். அப்போது அனைவரும் உன்னை பார்த்து உனக்கு அதிர்ஷ்டம் அடித்து விட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ இதற்கு முன்பாக செய்த பல நன்மைகளும் பல முயற்சிகளும் பல உழைப்புகளும் சேர்ந்துதான் உனக்கு இந்த அற்புத பரிசினை கொடுத்திருக்கின்றது. இது உலகத்திற்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கும் எனக்கும் நிச்சயமாக தெரியும். அதனால் உன்னுடைய வளர்ச்சியை பற்றியும் உன்னுடைய உழைப்பை பற்றியும் ஊர் என்ன கூறினாலும் அதை பற்றி பெரிதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. தூற்றுபவர்கள் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அப்படி உன்னை தூற்றும் போது செவிடனாய் இரு. விரைவில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்குண்டு. நம்பிக்கை.